சிதைக்காதே, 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 சிதைக்காதே.
பூர்வமாக Mannar மாவட்ட இளைஞர்கள் அன்பார்ந்த Mannar வாழ் மக்களே, இன்னும் சில நிமிட நேரத்திலே நாங்கள் எதிர்கொண்டு வருகின்ற பாரிய அழிவுகரமான திட்டங்களால் அகழ்வு திட்டத்தை நிறுத்துமாறு கோரி செயலாளர் மூலமாக Mannar மக்களினுடைய அபிவிருத்தியை நாங்கள் நிற்கின்ற இடத்திலே அமைதி வழி போராட்டத்தை முன்னெடுத்து செல்வோம்.
இந்த மகஜரை கையளிக்கின்ற இடத்திலே தயவாக
இணைந்து கொள்ளுமாறு தயவாக கேட்டுக்கொள்கின்றோம். எமது இருப்புக்களை
சந்ததியினருக்கு பாதுகாப்பாக நாங்கள் விட்டு செல்வதற்கும்
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்திலும் கூட இந்த அழிவுகரமான திட்டத்தை தடுத்து Mannar மக்கள் சார்பிலே நாங்கள் கையளிக்க இருக்கின்றோம். இந்த மகஜரியை Mannar மாவட்ட செயலாளர் அவர்கள் அவரவர்கள் கையளிக்க இருக்கிறார். அந்த நேரத்திலே தயவாக அனைத்து மத தலைவர்களும் அவரோ மாவட்ட பிரஜைகள் குழுவின் தலைவர் அவர்களுடைய சார்பிலும் சர்வ மத தலைவர்களுடைய சார்பிலும் எங்களுடைய
எங்கள் மண்ணையும் எங்கள் மாவட்டத்தையும் போராட்டம், இந்த போராட்டத்தின் விளைவாக இங்கு நடக்கின்ற இயற்கைக்கு எங்களுடைய மண்ணை அகழ்ந்து போகின்ற திட்டங்களை செயற்படுத்த விடமாட்டோம். அனைத்து மக்களுமே ஒன்று கூடியுள்ளோம். இது எங்களுடைய விவசாயிகள், அனைத்து தொழில் செய்பவர்கள் அனைவர் அநியாயமான அபிவிருத்தி எங்களை தேவையில்லை. எங்கள் மண்ணை நாங்கள் மீட்டெடுப்போம். எங்களுடைய மண்ணின் நாங்கள் எங்களுடைய ஜனாதிபதி அவர்களுக்கு மகஜரை கையளிப்போம். நடந்து கொண்டிருக்கின்ற இந்த போராட்டத்திலே நாங்கள் எந்த வகையிலும் இந்த வாகனங்களுக்கு போக்குவரத்துக்கு இடைஞ்சல் இல்லாமல் நாங்கள் நிற்கும் போதுதான்.
மின் காற்றாலை அமைத்தல் போன்ற.
Mannar மக்களின் சார்பில் எங்களுடைய மாவட்ட செயலாளருக்கு ஊடாக ஒரு மகஜர் ஒன்றை கையளிக்க.